அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வீடியோவை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து யூடியூப் சொந்தங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை சுக்கா. முட்டை சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
பாப்பா இங்க வா.
முதலாவது ஆனியனை கட் பண்ணி வச்சுக்கலாம்.
பாப்பா இங்க வா.
ஆனியனை கட் பண்ணி வச்சுக்குவோம் ஃபஸ்ட்டு.
ஏய்.
எல்லோர் வீட்லேயும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நானும் இதை செஞ்சு ஒரு வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம்ன்ற ஒரு ஆசையில் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ லென்த்தாக இருக்குதுன்ட்டு யாரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. வெயிட் பண்ணி பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். இது நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற கத்தி கட்டை கிடையாது, யூடியூப்காக மட்டும் யூஸ் பண்ணுறேன். நான் கிச்சனில் வச்சுருக்கிற கத்தி, கீழே வச்சுருக்கிற அந்த சாப்பிங் போர்டு வேறு. அதில் இதை விட ஸ்பீடாக கட் பண்ணுவேன். இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். என்ன கட்டிங்லேயே ரொம்ப லேட்டாக்குறாரா வீடியோவை அப்படின்னு சொல்லி யாரும் ஸ்கிப் பண்ணிடாதுங்க, ப்ளீஸ் பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் எப்பவும் எனக்கு வேணும். பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. ஆனியனை கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
என் ஆத்துமா கர்த்தரை கொண்டிருக்கிறது. என் பிரசன்னத்தின்படி
இது கோழி முட்டையில் தான் செய்ய போகிறேன். சேவல் முட்டை இன்னைக்கு கிடைக்கல, அதனால சேவல் முட்டையில் செய்யலை, கோழி முட்டையில் தான் செய்ய போகிறேன். அடுத்து பச்சையாக இருக்கிற பச்சை மிளகாயை கட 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 கடகன்னு கட் பண்ணிக்கலாம்.
என் ஆத்துமா உன்னோடு.
வெட்டும்போது என்னை வெட்டிடாதீங்க அப்படின்னு ஒரு பச்சை மிளகா தப்பிச்சு ஓடியே போயிட்டார். சரி, இருக்கிறவங்கள கண்ட துண்டமாக வெட்டிக்கலாம். பச்சை மிளகாயும் வெட்டியாச்சு. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. அடுத்து பச்சையாக இருக்கிற பச்சை கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுக்கலாம். நைஸாக கட் பண்ணிக்கிடுவோம். கச்சு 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 நைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம்.
அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து கொத்தமல்லி, இதையும் தனியாக வெட்டி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து தள தளன்னு இருக்கிற இந்த தக்காளி பழத்தை அப்படியே மேலே இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்குவோம். சின்ன சின்னதாக கட் பண்ணால் சீக்கிரமாக வெந்துருவாங்க, இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுவாங்க இவங்க. அதனால் இவங்களை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்குவோம். இப்படி கட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஆயில் ஹீட்டாக இருக்கும்போது இவங்களை உள்ளே போட்ட உடனே கட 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 கடன்னு வெந்துருவாங்க, மசிஞ்சு போயிடுவாங்க. இவங்க இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவாங்க. ரொம்பையும் சேர்த்துறாதீங்க, தக்காளி ஒரு மாதிரி புளிப்பாக தெரியும். அதனால் தக்காளியை கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அடுத்து இது கோழி முட்டை தான். கோழி முட்டையை உடச்சி உடச்சி ஊற்றிக்கலாம். இது நாலு கோழி போட்டது, நாலு முட்டை எடுத்தேன். அடுத்து ஒரு கோழி போடுறதுக்கு முன்னாடி இதை உடைச்சேன். அடுத்து ஒரு கோழி லேட்டாகி போட்டது ஒரு முட்டையை, அதனால் கொஞ்சம் லேட்டாக எடுத்து ஒரு முட்டையை உடச்சி போட்டேன். இப்போ நாலு கோழி முட்டை போட்டுச்சு, இதை நாலையும் உடச்சி போட்டாச்சு. அடுத்து ஒரு கோழி லேட்டாகி போட்டுச்சுன்னு சொன்னால் அதை லேட்டாக எடுத்து உடச்சி போட்டாச்சு. அஞ்சு கோழி போட்ட முட்டை அஞ்சு முட்டையும் உடச்சி போட்டாச்சு. அதோட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகா கட் பண்ணி வச்சோமே அந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு. கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்து இவங்களோட கொஞ்சம் உப்பையும் கரம் மசாலாவையும் கடலை மாவு கொஞ்சோண்டு சேர்க்கலாம். இவங்களில் பெப்பரையும் சேர்த்துக்குவோம். எக்கில் வந்து பெரும்பாலும் நீங்கள் பெப்பர் கண்டிப்பாக சேர்க்கணும். அது எதுக்குன்னு இன்னொரு வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். கடலை மாவு சேர்த்துக்கலாம். எங்கே ஆம்லேட்டோ முட்டையை வச்சு என்ன பண்ணாலும் அதுக்கு பெப்பர் போடுவாங்க, சால்ட்டு போடுவாங்க. கண்டிப்பான முறையில் பெப்பர் சேர்ப்பாங்க. அது இன்னொரு வீடியோவில் உங்கள்கிட்ட தெளிவாக என்னென்னு சொல்கிறேன். அதுக்காகன்ட்டு இப்போ அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். எங்கள் ஏரியாவில் குழிப்பணியாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழிப்பணியாரம் சொல் செய்கிற அந்த குழியாக இருக்கிற பாத்திரத்தை எடுத்து வச்சு அடுப்பில் எடுத்து வச்சுக்குவோம். அதில் தான் இந்த இதை ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு சில இடத்துல உண்ணி ஆப்பம் ஸ்வீட்லேயும் செய்வாங்க, காரத்துலேயும் செய்வாங்க. அந்த உண்ணி ஆப்பம் அது செய்கிற குழியாக இருக்கிற இந்த பாத்திரம் மெட்ராஸ் சைடு, சென்னை சைடெலாம் இதை வந்து உண்ணி ஆப்பம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் இது குழி பணியாரம்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம ஆயிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் பார்த்திங்களா, அந்த மிக்சிங்கை இதில் ஊற்றிக்கலாம்.
அடுப்பை பற்ற வச்சேன், அதை சொல்லலை, மறந்துட்டேன். அடுப்பை பற்ற வச்சு வச்சுருக்கிறேன். அடுப்பு கீழே கூடி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது நமக்கே தெரியாமல். அதில் இப்படி ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றிக்கலாம். நான் டெஸ்ட்டுக்காக ஊற்றினேன் ஃபஸ்ட்டு. இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. இப்போ தான் சூடாகிறாங்க, அதுக்கடுத்து தான் சரி ஊற்றலாமே அப்படின்ட்டு அடுத்தடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஒன்று ஒன்றா ஊற்றிக்குவோம். இதில் மொத்தம் ஏழு குழி இருக்குது. இதில் ரெண்டு மூணு ரவுண்டாக வந்தது எனக்கு. இவங்களை அப்படியே உள்ளே ஊற்றியாச்சு, வெந்துக்கிட்டு இருக்காங்க. வெந்த உடனே ஒரு சின்ன ஸ்பூன் வச்சுக்கலாம். அதை வச்சு அப்படியே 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 அழகாக தூக்கி அப்படியே போட்டாச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் வேக வச்சுக்கணுங்க. எவ்வளோ அழகாக வந்துட்டாங்க பாருங்கள். நான் எதிர்பார்த்ததை விட அழகாக வந்திருக்காங்க. ஏழை இப்படி மாற்றி போட்டுக்கலாம். அப்படியே மாற்றியாச்சு, அழகாக மாற்றியாச்சுங்க. ஏழை நீட்டாக மாற்றி போட்டாச்சா? அப்படி இருக்கட்டும். அடுத்து இதை எடுத்துட்டு அடுத்து தனியாக இதுக்கு சுக்கா செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஆயிலை ஊற்றியாச்சு. ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுது. இதுக்குள்ளே போட வேண்டியதெல்லாம் போட ஆரம்பிச்சிருவோம். நல்லா சூடாகிட்டாங்களா? ஓகே, கரண்டியை தேடிக்கிட்டு இருக்கேன், இருங்க எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்துட்டேன். போகணும். ஓகே, ஒரு சோம்பு போட்டு சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. அடுத்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயம், அதோட கொஞ்சோண்டு அதில் பச்சை மிளகா இருந்துச்சு, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்படியே வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வதங்கணும். இவங்க அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் சுக்காவில் வந்து டேஸ்ட்டு கிடைக்கும், பார்க்க ஸ்ட்ரக்சரும் அழகாக இருக்கும். நல்லா வதங்கிட்டாங்களா? ஓகே, இதுதான் கரெக்டு. இந்த மாதிரி தான் வேகணும். வந்துட்டாங்க, அழகாக வந்துட்டாங்க. அடுத்து இவங்களுக்கு மேலே என்னென்ன போடலாம்ங்கிறத போடலாம். மஞ்சள் தூளை சேர்த்துக்குவோம். மஞ்சள் தூளை சேர்த்து லைட்டாக வதக்கிடுவோம்.
வதக்கியாச்சு. சால்ட்டு சேர்த்துக்குவோம். இதற்கு தேவையான சால்ட்டை இதில் சேர்த்துக்குவோம். நம்ம முட்டைக்கு தேவையான சால்ட்டை அதில் சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான சால்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்படியே வதக்கிக்குவோம். நல்லா வதங்கிட்டாங்களா? வதங்கிட்டாங்க. இப்படியே வதக்கிடுவோம். அடுத்து இவங்களுக்குள்ள தக்காளி நம்ம வெட்டி வச்ச நைஸாக வெட்டி வச்ச தக்காளி உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. அப்படியே மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா வதங்கட்டும் இவங்க. கரம் மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் சிக்கன் பவுடர் சேர்த்துக்கலாம். ஏன்னா கோழி முட்டை முட்டையில, அதனால் சிக்கன் பவுடர் லைட்டாக சேர்த்துக்கணும் இதில். அப்போ தான் அவங்களோட ஸ்மெல்லை நல்லா காமிப்பாங்க. Chicken powder, Sakthi chicken powder, Aachi chicken powder, எந்த சிக்கன் பவுடர்னாலும் ஒரு சிக்கன் பவுடரை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூடு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூடு பேஸ்ட்டு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்தாச்சு. நல்லா இப்படியே வதக்கிக்குவோம். வதக்கியாச்சு. இவங்க வேறு மாதிரி ஃப்ளேவர் கொடுத்தாங்க. அந்நேரம் கொஞ்சம் பச்சை தண்ணியை உள்ளே ஊற்றியாச்சு. ஏன்னா அந்த எக் வந்து அந்த எக் நம்ம செஞ்சோம் பார்த்தீங்களா, குழிப்பணியாரம் மாதிரி, அந்த எக்கு வந்து தண்ணியை லைட்டாக குடித்து வெந் அந்த குடிச்சிச்சுன்னா அந்த இது கொஞ்சம் சாஃப்டாகும். ஏற்கனவே சாஃப்டாக இருக்கும், அதை விட சாஃப்டாகும். இதில் இதில் போட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் இவங்க இருந்தால் உறிஞ்சிக்குவாங்க. இப்போ போட்டோம் பார்த்தீங்களா இந்த முட்டை, கோழி முட்டை, அந்த முட்டை வந்து உறிஞ்சிக்குவாங்க. இதில் இவங்க அழகாக உறிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஐயோ, ஒன்று எடுத்து சாப்பிட்டேன், அடுத்து இன்னொன்று எடுத்து சாப்பிட்டு அப்படின்னு என் கையும் சொல்லிச்சு வாயும் சொல்லிச்சு சேர்ந்தே சொல்லிச்சு. அடுத்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேங்க. சாப்பாடு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் வேணான்ட்டுருச்சு. இதை மட்டும் வச்சே முடிச்சாச்சு இன்னைக்கு. அடுத்து இந்த கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே போட்டுட்டு கடைசியாக பெப்பரை போடுவோம். இந்த ஃப்ளேவர் பெப்பர் கொடுக்கும் பாருங்க ஒரு ஃப்ளேவரு. பக்கத்து வீட்டுக்காரங்க உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்ததுங்க. அப்படியே புரட்டி எடுத்தாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. போட்ட தண்ணியெல்லாம் எங்கே போச்சு? அந்த கோழி முட்டை குடிச்சிருச்சு. எல்லாம் குடிச்சு அது சாஃப்ட் ஆகிட்டாங்க. இதுக்கு மேலே இதை மிக்ஸ் பண்ணோம்னா துண்டு துண்டாக போயிடுவாங்க. ஏற்கனவே லைட்டாக துண்டாக போகிறாங்க, அதுக்கு மேலே விடக்கூடாது. இவங்களை அப்படியே ஒரு பச்சை கலரு வாழை இலையில அப்படியே மாற்றுவோம். இந்த ஹீட்டோடு அதில் போடும்போது ஒரு வாசனை வரும் பாருங்க, அதுதாங்க உண்மையான நான்வெஜ் லைனில் இதுதான். அந்த இலையில பச்சை இலையில போட்டு சாப்பிடுங்க. சுட சுட நீங்கள் சிக்கனோ மட்டனோ எந்த நான்வெஜ் செஞ்சாலும் சரி, அந்த சூடாக அந்த பச்சை இலையில போட்டு அந்த சுட சுட கையில் அந்த சாப்பாடு எதுவும் சேர்க்காதீங்க, இதை மட்டும் எடுத்து சாப்பிடுங்க. ஐயோ, அதுதாங்க நம்ம செஞ்சதுக்கு அர்த்தம். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோமா, அதுக்கு பலன் அதுதான். ஓகே.